Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் மாயன் கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை இருதய கீரை, நரம்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் பொட்டாசியம், இரும்பு சத்து, கால்சியம் அதிகமாக இருக்குது. உடம்புல ரத்த அணுக்கள் அதிகமாகும். மாயன் கீரை இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் காம்பை உடச்சனா பால் வரும். அதனால் காம்பை நல்லா கிள்ளிட்டு இலைய நல்லா கழுவிட்டு தான் சூப் போடணும். சூப் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டி வச்ச வெங்காயம் வெள்ளைப்பூட போட்டுக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு வதங்கிருச்சு. ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சதை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. காம்பை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்ச மாயன் கீரையை போட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகு சீரகம் கொரகொரப்பாக தட்டி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். சூப் நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். இந்த கீரை கசப்புத்தன்மை இருக்காது, அதனால குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பை வடிச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி அமுக்கி சூப்பை வடிச்சுக்கிடணும். நல்லா சூப்பை வடிகட்டியாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஆரோக்கியமான சுவையான மாயன் கீரை சூப் ரெடி. இது வரைக்கும் Kala's Food Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.